ஜெயபிரதீப்பிற்கு 7 வயது இருக்கும்போது மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவின் பிரச்சாரத்திற்கு ஒரு நாள் அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். அன்று முதல்தான் ஜெயபிரதீப்பிற்கு அதிமுக மீதான ஈர்ப்பு தொடங்கி இருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக அதிமுகவினர் பிரச்சாரத்திற்கு செல்லும் இடங்களுக்கெல்லாம் கையில் கட்சிக் கொடியுடன் ஜெயபிரதீப் சுற்றத் தொடங்கியுள்ளார். 1991ஆம் ஆண்டு, அதாவது ஜெயலலிதா முதலமைச்சராக முதல் முறையாக பொறுப்பேற்ற ஆண்டு தேர்தலில் தொடங்கி அடுத்து வந்த தேர்தல்கள் அனைத்திலும் கட்சிக் கொடியை கையில் ஏந்தி இரட்டை இலைக்கு வாக்குகள் கோரி தெரு தெருவாக ஜெயபிரதீப் பிரச்சாரம் செய்திருக்கிறார். கட்சியில் இணைவதற்கு முன்பாகவே பல்வேறு தேர்தல்களில் இரட்டை இலைக்கு பிரச்சாரம் செய்த ஜெயபிரதீப் தம்முடைய 18 வயதில்தான் அதிமுகவின் அதிகாரப்பூர்வ அடிப்படை உறுப்பினராக இணைகிறார். ஓ பன்னீர்செல்வத்தின் இளைய மகனான ஜெயபிரதீப் திண்டுக்கல்லில் டிப்ளமோ படிப்பும் சத்தியபாமாவில் இன்ஜினியரிங் படிப்பையும் முடித்துள்ளார். அவருக்கு திருமணமாகி 2 குழந்தைகள் இருக்கின்றனர். 2004ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்ற காலம். பெரும்பாலான கட்சிகள் ஓரணியில் இணைந்து களமிறங்கிய நிலையில் அதிமுக தனித்து களம் கண்டது. அந்த சமயத்தில் ஜெயலலிதா பெயரில் அறிக்கை ஒன்று வெளியாகிறது. அதிமுக தேர்தலில் தனித்து போட்டியிடுவதாகவும் கட்சியின் ஒவ்வொரு தொண்டனும் தன் குடும்பத்துடன் பிரச்சாரத்தில் ஈடுபட வேண்டும் என்பதுதான் அந்த அறிக்கையின் சாராம்சம். கல்லூரியில் செமஸ்டர் பிராக்டிக்கல் தேர்வு நடைபெற்றுக் கொண்டிருந்த நேரம் என்பதால் படிப்பு முக்கியமா ஜெயலலிதாவின் கட்டளை முக்கியமா என்ற குழப்பம் ஜெயபிரதீப் மனதில் எழத் தொடங்கியது. இறுதியில் தேர்வை அடுத்த வருடம் எழுதிக் கொள்ளலாம் என முடிவெடுத்த ஜெயபிரதீப் ஜெயலலிதாவின் கட்டளையே முக்கியம் என கருதி பாராளுமன்ற தேர்தலுக்கான பிரச்சாரத்தில் ஈடுபடத் தொடங்கினார். ரவீந்திரநாத்தும் ஜெயபிரதீப்பும் இரு அணியாக பிரிந்து நகரம், ஒன்றியம், கிராமம் வாரியாக வீடு வீடாக சென்று வாக்குகள் சேகரித்தனர். சிறு வயதிலிருந்தே எத்தனையோ தேர்தல்களில் கட்சிக்காக பிரச்சாரம் செய்திருந்தாலும் 2004ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தல் பிரச்சாரம் ஜெயபிரதீப்பிற்கு உற்சாகத்தையும் அனுபவத்தையும் அள்ளிக் கொடுத்தது என்றே கூறலாம். அதன் பலன் அடுத்தடுத்து வந்த தேர்தல்களிலும் எளிதாக கிடைத்தது. தமிழ்நாட்டில் மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவால் தொடங்கப்பட்ட இளைஞர் பாசறையில் பெரியகுளம் தொகுதிக்குட்பட்ட 16வது வார்டு செயலாளராக நியமிக்கப்பட்ட ஜெயபிரதீப் இன்று வரை அதே பொறுப்பில் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார். 2007, 2008 காலகட்டத்தில் ஆண்டிப்பட்டியில் இளைஞர் பாசறைக்கான பயிற்சி மையத்தை ஜெயலலிதா நேரடியாக தொடங்கி வைத்தார். அந்த பயிற்சி மையத்திற்கான ஏற்பாடுகள், நலத்திட்ட உதவிகளுக்கான ஏற்பாடுகளை ஒரு வார காலத்தில் ஜெயபிரதீப் கச்சிதமாக செய்து முடித்தார். அப்போதுதான் யார் இந்த ஜெயபிரதீப் என அனைவரின் கவனமும் அவர் பக்கம் திரும்பத் தொடங்கியது.
அதிமுகவில் இணைந்து 20 ஆண்டுகளை கடந்த நிலையிலும் கட்சியில் பொறுப்போ தேர்தலில் நிற்க வாய்ப்போ என யாரிடமும் ஜெயபிரதீப் கேட்டதில்லை என கூறுகின்றனர் அவரது ஆதரவாளர்கள். தந்தை 3 முறை முதலமைச்சராக இருந்தவர், பல்வேறு முக்கிய இலாக்காக்களை கைவசம் வைத்திருந்தவர், ஜெயலலிதாவுக்கு தீவிர விசுவாசியாக திகழ்ந்தவர் என்பதை சற்றும் பயன்படுத்தாமல் கட்சியின் அடிப்படை உறுப்பினராகவே இன்றளவும் இருந்து வருகிறார். 2008ஆம் ஆண்டு இளைஞர் பாசறையின் மாநில செயலாளராக இருந்த வெங்கடேஷை அழைத்து ரவீந்திரநாத் அல்லது ஜெயபிரதீப் ஆகிய இருவரில் ஒருவரை இளைஞர் பாசறையின் தேனி மாவட்ட செயலாளராக நியமிக்க வேண்டும் என ஜெயலலிதா கூறியிருக்கிறார். அதனை முதலில் இருவரும் ஏற்கவில்லை என கூறப்படுகிறது. இதையடுத்து ஓ பன்னீர்செல்வத்தை நேரில் அழைத்து ஜெயலலிதாவை கூறிய பின்னர்தான் இருவரும் இணைந்து பேசி ரவீந்திரநாத் குமாரை இளைஞர் பாசறையின் தேனி மாவட்ட செயலாளராக முடிவு செய்து அவருக்கு பொறுப்பும் வழங்கப்பட்டது. ஓ பன்னீர்செல்வத்தை OPS எனவும் அவரின் மூத்த மகன் ரவீந்திரநாத்தை OPR என சுருக்கமாக அழைக்கும் பழக்கம் அனைவருக்கும் உண்டு. ஆனால் அவரது குடும்பத்தில் ஒருவராக இருக்கும் ஜெயபிரதீப்பின் இனிஷியல் மட்டும் வி.ப.ஜெயபிரதீப் என வருகிறதே என்ற கேள்வி அனைவரின் மத்தியிலும் எழுந்திருப்பதை தவிர்க்க இயலாது. அதற்கு பின்னாலும் ஒரு கதை உண்டு. தமிழ்நாட்டில் பெற்றோர்களில் தந்தையின் பெயரில் இருக்கும் முதல் எழுத்துக்களையே குழந்தைகளுக்கு இனிஷியலாக பயன்படுத்தும் காலம் தொடர்ந்த நிலையில் கடந்த 2003ஆம் ஆண்டில் முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா பெற்றோர்கள் விரும்பினால் தாய் பெயரின் முதல் எழுத்துக்களையும் இனிஷியலாக பயன்படுத்தலாம் என உத்தரவு பிறப்பித்து அதற்கான அரசாணையையும் வெளியிட்டார். அந்த உத்தரவையும் ஜெயபிரதீப் பயன்படுத்தும் இனிஷியலையும் இணைத்து பார்த்தால் அனைவரின் கேள்விகளுக்கும் விடை எளிதாக கிடைக்கும். தமது தாய் பெயரான விஜயலட்சுமியின் பெயரில் வரும் முதல் எழுத்தையும் தந்தை பெயரில் வரும் முதல் எழுத்தையும் இணைத்து வி.ப.ஜெயபிரதீப் என இனிஷியலாக இன்றளவும் பயன்படுத்தி வருகிறார். ஜெயலலிதா பிறப்பித்த உத்தரவை மதித்து தந்தைக்கு இணையான மரியாதையை இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் தந்தைக்கும் ஒரு படி மேலே சென்று தாய் பெயரில் வரும் முதல் எழுத்தையே இன்றளவும் தன் இனிஷியலின் முதல் எழுத்தாக பயன்படுத்தி வருகிறார் ஜெயபிரதீப்.